வணக்கம். இந்த விரிவான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஷென் பென் ஓசல், அதாவது ஷென்பென் ஓசல் பத்திரிகையோட ஒரு பழைய இதழ், டிசம்பர் 1999, ஜான்வரி 2000 பதிப்பு.
ஆமா, இதுல கென்சன் திராங்கோ ரின்போச்சே அவர்கள் ஒரு அருமையான விளக்குரை கொடுத்திருக்காங்க. மகா சித்தர் திலோபர் அவரோட சீடர் நரோபருக்கு கங்கை நதிக்கரையில வச்சு கொடுத்த மகாமுத்ரா உபதேசம் பத்தி. ரொம்ப முக்கியமான பழமையான போதனை இது.
ஆமா, யோசிச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. சுமார் 11ஆம் நூற்றாண்டுல சொன்னது இத்தனை காலம் கழிச்சும் குரு சீடர் பரம்பரையில இது அப்படியே வருதுங்கிறது.
நிச்சயமா.
எங்க நோக்கம் என்னன்னா, ரின்போச்சேவோட இந்த விளக்குரை வழியா திலோபரோட அந்த ஆழமான போதனையோட சாரத்தை உங்களுக்கு கொண்டு வர்றதுதான். உங்க மனசோட இயல்ப நேரடியா புரிஞ்சுக்க இது உங்களுக்கு உதவும்னு நம்புறோம். சரி, ஆரம்பிக்கலாமா? உள்ள போலாமா?
ஓ, நிச்சயமா. முதல்ல திலோபர் யாரு, நரோபர் யாருன்னு பாத்திரலாம். திலோபர் அவர் ஒரு மிகப்பெரிய இந்திய மகாசித்தர், ரொம்ப முக்கியமானவர்.
சரி.
நரோபர் முதல்ல ஒரு பெரிய பண்டிதர், அப்புறமா அவரும் ஒரு மகாசித்தரானார். திலோபர் கிட்ட இருந்து இந்த உபதேசத்தை வாங்கின பிறகுதான் நரோபர் ஞானம் அடைஞ்சாருன்னு சொல்லப்படுது.
இதுல வஜ்ரதாரான்னு ஒரு பேர் வருதே, அப்புறம் தர்மகாயம், சம்போகாயம், நிர்மணகாயம்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? திலோபர் எப்படி வஜ்ரதாரர் கிட்ட நேரடியா உபதேசம் வாங்கினாரு?
இது கொஞ்சம் ஆழமான விஷயம்தான். சுருக்கமா சொன்னா, வஜ்ரதாராங்கிறது புத்தரோட அந்த மாறாத ஞான நிலை. அதுதான் தர்மகாயம்னு சொல்றது. உண்மையோட அடிப்படை இயல்பு. ஆகாயம் மாதிரி எங்கும் இருக்கும், ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியாது.
ஓகே.
இதுவே தன்னை வெளிப்படுத்தும் போது ரொம்ப உயர்ந்த ஞானிகளுக்கு ஒளி வடிவமா தெரியறது தான் சம்போக காயம்.
சரி சரி.
நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கு மனித உருவத்துல வர்றது நிர்மணகாயம். உதாரணத்துக்கு கௌதம புத்தர். திலோபர் ரொம்ப உயர்ந்த நிலையில இருந்ததால அவரால சம்போககாய நிலையில இருக்கிற வஜ்ரதாரரை நேரடியாக சந்திச்சு உபதேசம் வாங்க முடிஞ்சதுன்னு சொல்றாங்க. வஜ்ரம்னா மாறாதது, தாரர்னா தாங்குபவர்.
ஆஹா, புரியுது. இந்த போதனைக்கு பேரு மகாமுத்ரா உபதேசம். உபதேசம்னா என்ன அர்த்தம்?
உபதேச, அதாவது உபதேச, இது நேரடியா பயிற்சி செய்யறதுக்கான அறிவுரை. புத்தரோட பரந்த போதனைகள் இருக்கு இல்லையா, அதோட சாராம்சத்தை சுருக்கமா பயிற்சிக்கு ஏத்த மாதிரி கொடுக்கறது.
சரி.
இத வஜ்ர கீதங்கள் இல்லனா தோஹான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது பாடல்கள் மாதிரி ஞாபகம் வச்சுக்கவும் பின்பற்றவும் ரொம்ப சுலபமா இருக்கும்.
கங்கை மகாமுத்ரான்னு சொல்றாங்கல்ல?
ஆமா ஆமா, ஏன்னா இது கங்கை நதிக்கரையில கொடுக்கப்பட்டது, அதனால அந்த பேரு. இது ரொம்ப நேரடியான உபதேசம். நரோபர் ஞானமடைய இதுதான் முக்கிய காரணம்னு சொல்லுவாங்க.
திராங்கூர் ரின்போச்சே இது எப்படி பிரிச்சு விளக்குறாரு?
ரின்போச்சே இது ஒரு 7 முக்கிய தலைப்புகளா பிரிச்சு ரொம்ப அழகா விளக்குறாரு. ஒன்னு பார்வை, வியூ. அப்புறம் நடத்தை, கண்டக்ட். தியானம், மெடிடேஷன். சமயா, அதாவது உறுதிமொழி. அப்புறம் இதோட நன்மைகள், பெனிஃபிட். பயிற்சி செய்யலன்னா என்ன குறைபாடுகள், டிஃபெக்ட். கடைசியா எப்படி பயிற்சி செய்யறது, how to practice அப்படின்னு.
சரி, முதல்ல பார்வை. மகாமுத்ராவை வார்த்தையால விளக்கவே முடியாதுன்னு திலோபர் சொல்றாரே, அது ஏன்?
அது என்ன, மகாமுத்ராங்கிறது நம்ம புத்திக்கு நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். நம்ம மனசு பொதுவா எப்படி இயங்குது? உன்னை சார்ந்து தான் இயங்குது இல்லையா? தோற்றங்களை பார்க்கும், ஆனா அந்த முழுமையான உண்மையை நேரடியா புரிஞ்சுக்க முடியாது.
சரி சரி.
சாந்தி தேவர் கூட சொல்வார், நம்ம அறிவே ஒரு சார்பு உண்மைதானே. அதனால மகாமுத்ராவை அனுபவத்தால மட்டும்தான் அறிய முடியும், வார்த்தையால சொல்றது ரொம்ப கஷ்டம்.
இதுக்கு ஏதாவது உவமைகள் இருக்கா புரிஞ்சுக்கிறதுக்கு?
ஓ, நிறைய இருக்கு. ரொம்ப அழகான உவமைகள். ஒன்னு வந்து வெளி, அதாவது ஸ்பேஸ். மனசோட சாரம் வந்து வெளி மாதிரி. அதுக்கு நிறமோ வடிவமோ கிடையாது, எதனாலையும் பாதிக்கப்படாது. வெளியில எது மேல இருக்குன்னு கேட்க முடியாது இல்லையா? அது மாதிரி மனசோட ஆதாரம் வந்து இன்மைங்கிறத இது காட்டுது. அப்புறம் இன்னொரு உவமை, வானத்தோட நடுவை பாருங்க, அங்க ஒண்ணுமே தெரியாது. அது போல மனசு மனசையே பார்க்கும்போது எண்ணங்கள்லாம் நின்னுடும், விழிப்புணர்வு தானா வரும்.
எண்ணங்கள் பத்தியும் ஒரு உவமை சொன்னீங்களே.
ஆமா, நீராவி இல்லைன்னா மேகம். பாருங்க, தரையிலிருந்து நீராவி மேல போய் மேகமாகுது, அப்புறம் வானத்துல கரைஞ்சிடுது. அது எங்கேயும் போறதில்ல, எங்கேயும் தங்கறதில்ல.
ஆமா.
அது மாதிரி தான் எண்ணங்கள் மனசுல தோன்றும். ஆனா நம்ம மனசோட இயல்பை உணரும் போது அந்த எண்ணங்கள் மேகம் மாதிரி மறைஞ்சிடும். அது எங்கிருந்தும் வரல, எங்கேயும் போகாது.
சூரியன் உவமை கூட ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கே.
அதுபோல மனசோட இயல்பான அந்த ஒளிமயமான தன்மை, லூமினஸ் கிளாரிட்டி, அது வந்து எத்தனை கல்பகால சம்சாரத்தாலையும் முழுசா மறைக்கப்படுறது இல்லைன்னு திலோபர் சொல்றாரு.
ஆக முக்கியமான விஷயம் என்னன்னா, மனசு ஒரே நேரத்துல வெறுமையாவும் எம்டியாவும் இருக்கு, அதே சமயம் ஒளிமயமாவும், அதாவது அறிவோடவும் லூமினஸ் கிளாரிட்டியாவும் இருக்கு. இதுதான் புரிஞ்சுக்க கொஞ்சம் சவாலா இருக்கு இல்லையா? நம்ம வழக்கமா யோசிக்கிற மாதிரி இது இல்லைன்னா அது அப்படி இல்லாம.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் சாராம்சம். வெறுமையும் அறிவும் பிரிக்க முடியாத ஒண்ணு. Union of clarity and emptiness. இது வந்து பொருள் பொருள் இல்லைங்கிற எல்லா நிலைக்கும் அப்பாற்பட்டது. மார்ப்பா சொல்ற மாதிரி ஊமை கண்ட கணா போல, இல்லனா ஊமை சர்க்கரையை சுவைப்பது போல. அனுபவிக்க தான் முடியும், விவரிக்க முடியாது.
அடுத்ததா நடத்தை, கண்டக்ட். இது வந்து விடுதலைக்கான பாதையில நம்ம எப்படி இருக்கணும்னு சொல்லுதா?
ஆமா, உடல் ரீதியா பார்த்தா ரொம்ப கடினமான பயிற்சிகள்லாம் தேவையில்லை, ரொம்ப இயல்பா ஓய்வா இருக்கணும். திலோபர் என்ன சொல்றாருன்னா, உடல் வந்து ஒரு மூங்கில் தண்டு மாதிரி, அர்த்தமற்றது, வெறுமையானது அப்படின்னு.
ஓஹோ.
பேச்சு வார்த்தைகளே இல்லாத நிலை. பேச்சு வந்து ஒரு எதிரொலி மாதிரி, சத்தமும் வெறுமையும் பிரிக்க முடியாதது போல மனசு. எதையும் யோசிக்காம குதித்தலின் தர்மங்களை பார்க்கணும்னு சொல்றாரு.
ஒரு நிமிஷம், குதித்தல், லீப் அப்படின்னா?
இப்போ ஒரு மலையை கடக்கணும்னா சுத்தி வளைஞ்சு போற ஒரு பாதை இருக்கும். அது படிப்படியான முறை.
சரி.
இன்னொன்னு நேரடியா அந்த உச்சிக்கு தாவி போறது, அது நேரடி முறை. மகாமுத்ரா வந்து இந்த தாவுதல் மாதிரி சிக்கலான வழிமுறைகள் இல்லாம நேரடியா மனசோட இயல்பை பாக்குறது.
புரியுது. அடுத்து தியானம், மெடிடேஷன். இது வந்து நாம பார்த்த அந்த பார்வையை இன்னும் ஆழப்படுத்திக்குவா?
ஆமா, சரியா சொன்னீங்க. பார்வையை இன்னும் நல்லா பழக்கப்படுத்திக்கிறதுக்கு தான் தியானம். உடல்நிலை பத்தி பேசும்போது வஜ்ராசனத்தோட 7 அம்சங்கள் பத்தி சொல்வாங்க. ஆனா முக்கியமா என்னன்னா ரொம்ப தளர்வா இருக்கணும்னு மாச்சிக்லாஃப்ரான் மறை ஆட்கள் சொல்றாங்க.
சரி, மனசுக்கான உத்தி என்ன?
அதுக்கு பேரு ஆதரவற்ற தியானம், மெடிடேஷன் வித்தவுட் சப்போர்ட். திலோபர் சொல்றாரு, மனசு வந்து வெளியோட நடு மாதிரி, எதையும் மாத்த நினைக்காம அதோட இயல்பான நிலையில தளர்வாயிருங்க அப்படின்னு.
தியானம் செய்யும் போது எண்ணங்கள் வருமே, கோபம், கவலை மாதிரி உணர்ச்சிகள் வருமே, அதுக்கு என்ன பண்றது? இது நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி.
அதுக்கு திலோபரோட பதில் ரொம்ப நேரடியானது. எண்ணங்களை நீங்க பார்க்கும்போது அது தானா கரைஞ்சிடும், அவ்வளவுதான். அதை பிடிக்கவோ விரட்டவோ முயற்சி பண்ணாம அதோட இயல்பை நேரடியா பார்த்தா போதும், அது தானா மறைஞ்சிடும்.
இதுல ஷமதா, விபாஷனா பத்தியும் சொல்றாங்களா?
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா ஷமதாங்கிறது மனச அமைதிப்படுத்துறது, கலங்குன தண்ணி தெளியற மாதிரி. விபாஷனாங்கிறது அந்த தெளிஞ்ச தண்ணியோட இயல்ப, அதோட வெறுமை, தெளிவு எல்லாத்தையும் அறியறது. இதுக்கு வந்து நினைவாற்றல், விழிப்புணர்வு ரெண்டும் தேவை.
அடுத்தது சமாயா, உறுதிமொழி. இது பாக்கறதுக்கு சில விதிகளை பின்பற்ற மாதிரி தெரியுதே.
இல்ல, அதோட அர்த்தம் இன்னும் ஆழமானது. சமாயாங்கிறது வெறும் சட்டதிட்டம் அல்ல, மனசோட இயல்பை அறிஞ்சிக்கிறதுக்கான நம்மளோட உறுதி தான் சமாயா. ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, திலோபர் சொல்றாரு, சமாயா பத்தி நாம கருத்தியலா ஒரு பிடிப்பு வச்சுக்கிறது இருக்கே, அதுவே சமாயாவை மீறுறதுக்கு சமம்.
என்னது, கருத்தியெல்லாம் பிடிச்சுக்கிறதே மீறதா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. அப்போ சமாயாவை எப்படி காப்பாத்துறது?
பாருங்க, எண்ணங்கள்லாம் தண்ணி மேல வர கோலங்கள் மாதிரி தோன்றி மறையும். இந்த நிலையற்ற, பற்றற்ற, கருத்தியல் இல்லாத நிலையில நான் அபைடிங் அண்ட் நான் கான்செப்சுவலைசிங் இருக்கிறது தான் சமயா. இதுதான் அறியாமைங்கிற இருட்ட போக்குற விளக்கு, torch which dispels all obscurity அப்படின்னு சொல்றாரு. சிம்பிளா சொன்னா மனசோட அந்த இயற்கையான ஓட்டத்துல குறுக்கிடாம அதை அப்படியே அதோட இயல்புல இருக்க விடுறது தான் சமயா.
ஓ, ரொம்ப ஆழமான கருத்து. சரி, இந்த பயிற்சியால கிடைக்கிற நன்மைகள் என்னென்ன?
சுருக்கமா சொல்லணும்னா எல்லா விதமான போதனைகளோட உண்மையான பொருளையும் புரிஞ்சுக்க முடியும். சம்சாரங்கிற இந்த பிறவிச்சுழல் சிறையிலிருந்து விடுதலை கிடைக்கும். நம்ம செஞ்ச தீய செயல்கள், அறியாமை தடைகள் எல்லாம் நீங்கிடும். இத வந்து போதனைகளின் சுடர், டார்ச் ஆஃப் the doctrine அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ பயிற்சி செய்யலன்னா வர குறைபாடுகள்?
இதுல ஆர்வம் காட்டாதவங்க தொடர்ந்து இந்த சம்சார நதியில இழுத்துட்டு போகப்படுவாங்க, கீழ் நிலைகள்ல ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்றாரு. அவங்க மேல கருணை காட்டணும்னு சொல்றாரு.
சரி, கடைசியா ஏழாவது பகுதி, எப்படி பயிற்சி செய்யறது. இதுல என்ன முக்கியமா சொல்றாங்க?
முதல்ல சில அடிப்படை விஷயங்கள் தேவை. இந்த துன்பத்திலிருந்து விடுபடணும்னு ஒரு உண்மையான ஆர்வம் இருக்கணும். அப்புறம் தகுதியான ஒரு குரு மேல நம்பிக்கை வேணும். குருவோட ஆசீர்வாதத்தை ஏத்துக்கிற மனப்பக்குவமும் வேணும். பக்தி மூலியமாவும் போதனைகளை கேட்கறது மூலியமாவும் உலக விஷயங்கள்லாம் பெரிய அர்த்தமில்லாததுன்னு உணர்ந்து மனசோட இயல்பு அறியணுங்கிற தாகம் இருக்கணும்.
சரி, முக்கிய பயிற்சி என்ன? அதோட சாரம் என்ன?
பார்வை, பொருள் அதை பார்க்கிறவன்கிற அந்த பற்றற்ற நிலை, பியாண்ட் சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட், தியானம், எந்த கவனச்சிதறலும் இல்லாம இருக்கிறது, நோ டிஸ்ட்ராக்ஷன், நடத்தை, எந்த முயற்சியும் இல்லாம இயல்பா இருக்கிறது, நோ எஃபர்ட், பலன், எந்த விதமான நம்பிக்கையோ பயமோ இல்லாம இருக்கிறது, நோ ஹோப் ஃபியர். இதுதான் இதோட மையம்.
தனிமையில பயிற்சி செய்யறதோட முக்கியத்துவமும் சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, ஏன்னா உலக விஷயங்கள்லாம் கனவு மாதிரி தான். அதனால பற்று, வெறுப்பு இதையெல்லாம் விட்டுட்டு தனிமையான இடங்கள்ல, காடு, மலை மாதிரி இடங்கள்ல தியானம் செய்ய சொல்றாரு. ஒரு மரத்தோட வேரை வெட்டினா கிளைகள் தானா காஞ்சிடும் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி மனசோட வேரான அறியாமைய வெட்டினா சம்சாரத்தோட கிளைகளான துன்பங்கள்லாம் தானா உதிர்ந்துடும்னு சொல்றாரு. இன்னும் ஒரு படி மேல போய் ஒரே ஒரு கணநேர ஞான ஒளி பல யுகங்களோட அறியாமையும் தீவினைகளையும் போக்கிடும்னு சொல்றாரு.
அப்போ வெறும் அறிவால மட்டும் இதை அடைய முடியாது, நேரடி அனுபவம் தான் முக்கியம்னு நல்லா புரியுது. உங்க மனச நல்லா ஆராய்ஞ்சு பாருங்க, உங்க விழிப்புணர்வை அப்படியே அம்மணமாக்குங்க அப்படிங்கிற வரி ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு.
ரொம்ப ரொம்ப பெரியது. எண்ணங்கள் கலங்கின தண்ணி மாதிரி, கொஞ்ச நேரம் விட்டா அது தானா தெளியும். அது மாதிரி எண்ணங்களை விட்டுடணும். தோற்றங்களை தடுக்கவோ உருவாக்கவோ முயற்சி பண்ணாம அதை அப்படியே இருக்க விடணும். வெளியில தெரியிற விஷயங்கள் மேல விருப்பு வெறுப்பு இல்லாம இருந்தா எல்லாமே இயற்கையாவே அந்த முத்ரா நிலையில விடுதலை அடைஞ்சிடும்.
Liberated into the mudra. சரி.
ஆரம்ப நிலை பயிற்சியாளரோட அனுபவம் எப்படி இருக்கும்னு ஒரு ஓம சொல்றாரு. முதல்ல குறுகலான படுக்கையில வேகமா ஓடுற நதி மாதிரி இருக்கும், நிறைய எண்ணங்கள் வரும். அப்புறம் மெதுவா ஓடுற கங்கை நதி மாதிரி மாறும், எண்ண ஓட்டம் குறையும். கடைசியா கடல்ல கலக்கிற நதி மாதிரி ஆகிடும், மனசு ரொம்ப அமைதியா பறந்து விரிஞ்சு இருக்கும்.
ஆரம்ப நிலையில இருக்கிறவங்களுக்கு வேற ஏதாவது உத்திகள் இருக்கா? சில சமயம் மனசு ரொம்ப அலைபாயுமே.
ஆமா, ஆவுசுக்கு துளை துணைகள். சில நேரங்கள்ல சுவாசத்தை கவனிக்கலாம், இல்லனா எண்ணலாம், வஜ்ர ஜபம் செய்யலாம், இல்லனா தகுந்த குருவோட வழிகாட்டலோட மூச்சை அடக்கி பயிற்சி கும்பகம் செய்யலாம். பார்வையை பயன்படுத்தலாம். மனசு ரொம்ப மந்தமா இருந்தா டார்பருக்கு மேல் நோக்கியும், ரொம்ப கிளர்ச்சியா இருந்தா அஜிடேஷனுக்கு கீழ் நோக்கியும் பார்க்கலாம். சில எளிய காட்சிப்படுத்தல் விஷுவலைசேஷன் உத்திகளும் இருக்கு. இதெல்லாம் விழிப்புணர்வை கூர்மையாக்க உதவும். மெயின் பயிற்சி அந்த நேரடி அனுபவம் தான்.
கர்ம முத்ரா பத்தியும் ஒரு குறிப்பு இருக்குதே, அது என்ன?
அது செயல் முத்ரை, ஆக்ஷன் சீல். இது கொஞ்சம் அட்வான்ஸ்டு பயிற்சி. பேரின்பம் மற்றும் வெறுமையோட ஞானத்தை எழுப்புறதுக்கான ஒரு வழி. இது உள்வப்ப பயிற்சி தும்மோ மூலமா செய்யப்படலாம், அது மேல்வாசல். இல்லனா பாலியல் யோகம் மூலமாவும், இது கீழ்வாசல். ஆனா இந்த கீழ்வாசல் முறைக்கு ரொம்ப தீவிரமான பற்றின்மை, சரியான வழிகாட்டல் கண்டிப்பா தேவை. இல்லனா அது ஆபத்தானது.
ஓ.
இதோட பலன்களா நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சித்திகள்லாம் சொல்லுவாங்க. ஆனா அதோட உண்மையான ஆழமான பொருள் வஜ்ரதார நிலையை அடையிறது தான்.
இந்த பயிற்சிக்கு ரொம்ப விடாமுயற்சி தேவைன்னு சொல்றீங்க. இதுக்கு ஊக்கம் எப்படி வருது? லாமா தாஷி நம்கியால் சொல்ற தர்மத்தை நோக்கி மனத்தை திருப்பும் 4 எண்ணங்கள் உதவுமா?
நிச்சயமா உதவும். பயிற்சியில தீவிரமா ஈடுபடுறதுக்கு ஒரு வலுவான உந்துதலை தரக்கூடிய பாரம்பரிய வழி அதுதான். சுருக்கமா சொன்னா அந்த 4 எண்ணங்கள். 1, நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த அருமையான மனித பிறவியோட மதிப்பு. 2, மரணம் நிச்சயங்கிறதும் எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறதும் நிலையாமை. 3, கர்மாவோட விதி, அதாவது நாம செய்யற செயல்களுக்கான விளைவுகள், நல்லதுக்கு நல்லது, கெட்டதுக்கு கெட்டது. 4, இந்த சம்சாரத்தோட துன்பகரமான இயல்பு. இதையெல்லாம் பத்தி ஆழமா சிந்திக்கும்போது பயிற்சியில ஈடுபடணுங்கிற ஒரு உந்துதல் தானா வரும்.
மொத்தம் திலோபரோட இந்த மகாமுத்ர உபதேசங்கிறது நம்ம மனசோட உண்மையான இயல்பை, அதோட அந்த வெறுமையான அதே சமயம் ஒளிமயமான தன்மைய நேரடியா அனுபவிக்கிறதுக்கான ஒரு நேரடி வழிகாட்டி இல்லையா?
ஆமா, இது வெறும் தத்துவம் பேசிட்டு போற விஷயம் இல்ல. இது ஒரு பயிற்சி பாதை. வெறும் புத்தியால புரிஞ்சிக்கிறத தாண்டி குருவோட வழிகாட்டலோட விடாம பயிற்சி செஞ்சா இது சாத்தியம்.
திலோபர் கடைசியா ஆசைப்படுற மாதிரி இந்த போதனைகள் தகுதியானவங்களோட இதயங்கள்ல நிலைச்சு நிக்கட்டும்.
உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. யோசிச்சு பாருங்க, நம்ம மனசோட இயல்பு இயற்கையாவே தூய்மையா, ஒளிமயமா, எல்லா கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டு இருக்குதுன்னா, அதை இப்போ இந்த கணத்துல நேரடியா அனுபவிக்கிறதுல இருந்து உங்களை எது தடுக்குது? யோசிங்க.
மீண்டும் அடுத்த ஆழமான அலசலில் சந்திப்போம்.